உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் வாழ்க பலமுடன் நான் உங்கள் அஷ்டோசாய் செல்வம் மதுரை குறுப்பெயர்ச்சி பலன்கள் மீன ராசிக்கு இந்த குறுப்பெயர்ச்சி என்ன செய்யும் என்பதை பார்ப்போம் என்ன பலன்கள் தரும் என்பதை பார்ப்போம் ராசி அதிபதி குரு பகவான் ரெண்டுல இருந்தாருங்க ரெண்டில் இருக்கும் அதாவது ராசியில ஏற்கனவே இருந்தார் அப்ப ராகு பிடியில் இருந்தார் பலன் இல்லை இரண்டாம் இடத்துக்கு வரும்போது குரு ரெண்டு நல்லது ஆனால் சனி பார்வை இருந்துச்சு இந்த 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 தடவை குரு பகவான் எந்த கெடு கெட்ட கிரகம் அவரை பார்க்கல சேரவும் இல்லை எங்கள் ரிசபத்தில் மூணாம் இடத்துல இருக்காரு மூணாம் இடம் என்னது முயற்சி ஸ்தானம் இதுவரை முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடிய அவங்களுக்கு அது உத்வேகமாக நம்ம மனசில் வந்து முயற்சி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும் மூணாம் இடம் வந்து நட்டு போடக்கூடிய அமைப்புகள் அப்போ வருமானம் வந்தால் தான் நட்டு செய்வோம் அது ஒன்று அடுத்து சகோதர ஸ்தானம் அப்புறம் புகழ்ஸ்தானம் இவங்க செய்யக்கூடிய தொழிலில் எந்த தொழிலில் இருந்தாலும் மீனராசிக்காரங்களுக்கு இனிமேல் நல்ல வெற்றி ஆகும் மூணாம் இடம் ஜெயஸ்தானம் வெற்றி ஸ்தானம் அதுவும் நல்ல அந்த இடத்துக்கு குரு வர்றது வெற்றிகள் கிடைக்கும் முயற்சி செய்வாங்க ஒரு நல்ல தாம்பத்திய அமைப்புகள் இருக்கும் குடும்பம் சிறக்கும் அங்கேருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு ஏழாம் இடம் கூட்டு தொழில் வச்சிருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் குடும்பத்துல ஒரு சந்தோஷ அமைப்பு வரும் ஏழாம் இடம் குடும்பஸ்தானம் அது இல்லரசனம் ஏழாம் இடம் அதுவும் நல்லா இருக்கும் வாழ்க்கை துறைகளுக்கு ஓரளவு இந்த குரு பயிற்சியிலிருந்து அவங்களுக்கு நோய் நொடி இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் நிவாரணம் ஆகும் மீன ராசிக்கு ஏழாம் இடம் ஸ்தானம் ஆனா இருந்தால் பெண்ணை குறிக்கும் பெண்ணாக இருந்தால் ஆணை குறிக்கும் அவங்களுக்கு இனிமேல் தேக ஆரோக்கியம் வரும் இது வரைக்கும் சரியில்லைன்னா இப்போ கண்டிப்பா குரு பார்வை நல்லது செய்யும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் எல்லா பாக்கியம் கிடைக்கும் தந்தையார் வழி சொத்துக்கள் தந்தையாரால நன்மை தந்தையார் வழியில் உள்ளவர்கா பாருங்க அவங்களால நன்மை கிடைக்கும் பாகிஸ்தான் கோவிலுக்கு போய் கும்பிடக்கூடிய அமைப்பு ஒன்பதாம் இடம் தெய்வ தரிசனம் ஒன்பதாம் இடம் அது பதினோராம் இடம் வந்து லாபங்கள் கிடைக்கும் மூத்த சகோதரர் இருந்தால் அவங்களுக்கு நன்மை இல்லைன்னா இவங்களுக்கு லாபமும் கிடைக்கும் பதினோராம் இடம் தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும் இப்படி பதினோராம் இடம் பார்த்தா அப்போ தொழில் செஞ்சா லாபம் வேலைக்கு போனாலும் லாபம்தான் இது ரெண்டாம் இடத்து இது குடும்பஸ்தான அதிபதி செவ்வாயுடைய நிலையை வச்சுக்கிட்டு இவளுடைய தனபிராப்தி நம்ம சொல்லணும் மூணாம் இடத்துல குரு வந்திருக்கிறது சகல விதத்தில் நன்மையாக கூடாம பார்த்தாங்க இருக்குது இது இதில் ஒன்றும் குறையில்லை ஆனால் ஏழரை சனி இப்போ விரயச்சனி அப்போ வருமானம் வரும்போது சில விரயங்கள் வரத்தான் செய்யும் சுபவிரயம் ஆக்கிக்கிறலாம் சுபவிரயம் தான் வரும் சிலவினங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்களை நம்ம வீடு சீரமைக்கிறது வாகனங்கள் பழுது பண்ணுறது வாகனம் வாங்கிறதுக்கு எண்ணங்கள் செலவினங்கள் இருக்கும் ராகு ஜென்மத்தில் இருக்கார் அப்பப்போ உபாதை வரும் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிறணும் உணவு வகைகளை கரெக்டாக இருக்கணும் ஜென்ம ராகு ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது வந்து குரு பார்வையில் இருக்கும்போது மனைவியுடைய அவங்க வேண்டத மனைவிக்கு தேவையான செய்யக்கூடியவர் மீன ராசிகளுக்கு கண்டிப்பாக இந்த மே அற்புதமான பலன்கள் இருக்குது இப்போ இவங்களுக்கு வந்து பன்னெண்டில் சனி இருக்கிறதுனால காலவரு வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ணணும் இந்த எள்ளு சாதம் சூழ்நிலை பழைய சாதத்தை எள்ளு போட்டு கா காத்து வைக்கிறது நல்ல பரிகாரம் ஊனமுற்றவங்களுக்கு கொடுக்கலாம் கிராஃப்ட்டுக்கு என்ன நம்மளால் முடிஞ்ச உதவி நமக்கு என்ன இருக்கோ அதை உதவியை செய்யலாம் அது ஒரு சனி பரிகாரம் கருப்பு பொருள்கள் தானம் தானம் பண்ணலாம் அது ஒன்று குரு பகவான் வந்து ராசி அதிபதியே தானே வரும் ராசி அதிபதியாக இருந்தால் கூட அவருக்கு நன்மை கிடைக்கிறதுக்கு வேலை வேலை கிழமை நம்ம ஊரில் உள்ள கோயில்களுக்கு போகணும் அங்கே போய் குரு வழிபாடு பண்ணணும்க அங்கே ஒரு பிரசாதம் போட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் ரமண சாதம் சக்கரை பொங்கல் இந்த மாதிரி மஞ்சள் நிறம் உள்ள பொருள்களை கொடுக்கலாம் நல்ல விசேஷமான அமைப்புகள் மஞ்சள் நிறமுள்ள ஒரு கைக்குட்டையை நம்ம கையில் வச்சுக்கிடலாம் அந்த மஞ்சள் நிறத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணணும்னு அர்த்தம் அப்போ அந்த பழங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் மீன ராசிக்கு கடைசி ராசியான மீன இந்த பலன் நல்லபடியாக இருக்குது வேண்டுகிறேன் அனைத்து ராசியினருக்கும் இந்த குறிப்பயிற்சி நன்மையாக விளங்க இறைவனை வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்